அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் Sreemathi chellammal. இப்பகுதியில் நாம் வாசிக்கப் போகும் புத்தகம் 3000 ஆண்டு கால தமிழை 360 பக்கங்களில் சொல்லிச் செல்லும் ஆழ்ந்த ஆய்வு கட்டுரை தொகுப்பு நூல். தமிழுள்ளவரை நிலைபெறும் என்று சான்றோர் சான்றளித்த நூல். தமிழுக்கு அழகு சேர்க்கும் கவி பேரரசு வைரமுத்து அவர்களின் தமிழாற்றுப்படை என்ற புத்தகம். கவி பேரரசு வைரமுத்து அவர்களைப் பற்றி பத்திரிகையாளர் மற்றும் சிறந்த எழுத்தாளர் திரு நெல்லை பாரதி அவர்களின் வரிகளில் காண்போம். விவசாய குடும்பத்திலிருந்து வந்து விஞ்ஞான வார்த்தைகளை வெள்ளித்திரையில் விதைத்து கொண்டிருக்கும் பாடலாசிரியர் திரு வைரமுத்து அவர்கள். வானமகள் நாணுகிறாள் வேறு உடை பூணுகிறாள் என்று நிழல்களுக்கு வெளிச்சம் பாய்ச்சியவர் அவர். அந்த வீரியம் குறையாமல் இன்னமும் வெற்றி நடை போடுகிறார். இந்திய திரைப்பட பாடலாசிரியர்களில் 6 முறை தேசிய விருது பெற்ற ஒரே கவிஞர் என்பது சிரத்தையுடன் சிந்திக்கும் இவரது சிரத்துக்கு சூட்டப்பட்ட மகுடமாகும். தமிழக அரசும் 6 முறை சிறந்த பாடலாசிரியர் விருது கொடுத்து இவரது தமிழுக்கு மரியாதை செய்திருக்கிறது. இளங்கலை மாணவராக இருந்தபோது இவர் எழுதிய முதல் கவிதை தொகுப்பான வைகறை மேகங்கள் ஒரு மகளிர் கல்லூரியில் துணை பாடமாக வைக்கப்பட்ட போது பல்கலைக்கழகங்கள் வியந்து பாராட்டின. சுலபத்தில் சாத்தியப்படாத சாகித்ய அகாடமி இவரது கள்ளிக்காட்டு இதிகாசம் வாழ்விலக்கியத்திற்கு வணக்கம் சொன்னது. பத்மஸ்ரீ மற்றும் பத்மபூஷன் விருதுகள் இவரது தொடுவிரலும் பெருவிரலும் இணைந்து செய்த சேவைக்காக சலாம் போட்டன. திரு வைரமுத்து அவர்களின் படைப்புகளை ஆராய்ச்சி செய்து 90 பேராசிரியர்கள் டாக்டர் பட்டம் பெற்றிருக்கிறார்கள். 200க்கும் மேற்பட்டவர்கள் எம்ஃபில் பட்டம் வாங்கி இவரது எழுத்துக்களுக்கு நன்றி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி இப்படி எழுதியிருக்கிறார் என்று எடுத்துக்காட்டியவர்களுக்கே டாக்டர் பட்டம் என்றால் அப்படி அப்படி எழுதிய இவருக்கு கிடைக்காமலா இருக்கும்? மதுரை காமராசர், கோவை பாரதியார், தமிழ்நாடு திறந்தநிலை என 3 பல்கலைக்கழகங்கள் இவருக்கு மூத்த தமிழை முத்தமிட்டு பாராட்டின. திரு வைரமுத்து அவர்களின் சிந்தனைகளை இந்தியில் மொழிபெயர்ப்பது கடினமான ஒன்று. அவ்வளவு உயரத்தில் திரு வைரமுத்து சிந்திக்கிறார் என்கிறார் இந்தி பாடலாசிரியர் ஜாவேத் அக்தர். இவர் சாதாரண கவிஞர் அல்ல. தேசிய விருது போட்டியில் நமது கவிஞருக்கு நெருக்கத்தில் இருப்பவர். திரு வைரமுத்து அவர்கள் என்னை விட சிறப்பாக எழுதுகிறார். வசியப்படுத்தும் வார்த்தைகளால் திரையுலகை வைரமுத்து ஆட்டி வைக்கிறார். அவர் இந்தியில் எழுத வந்தால் என்னவாகும் என்ற கற்பனையே எனக்கு அச்சத்தை தருகிறது என்கிறார் எழுத்தாளர், இயக்குனர், திரைப்பட பாடலாசிரியர் மற்றும் தாதா சாஹேப் பால்கே விருதை தலையில் சூடியிருக்கும் குல்சார். அன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் இவரை கவி சாம்ராட் என கௌரவப்படுத்தினார்.
அந்நாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்கள் காப்பியக் கவிஞர் என கவியாரம் சூட்டினார். முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் கவிப் பேரரசு என்று உச்சத்தில் வைத்தார். கொல்கத்தாவிலுள்ள பாரதீய பாஷா பரிஷத் அமைப்பு சாதனா சம்மன் என்று சான்று வழங்கியிருக்கிறது. அமெரிக்கன் லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ் என்ற அமைப்பு வைரமுத்து அவர்களின் கவிதைகளை இவரது குரலிலேயே பதிவு செய்து ஆவணப்படுத்தி அழகு பார்க்கிறது. தனியார் அமைப்பு ஒன்று கனடா அரசாங்கத்துடன் இணைந்து டொரண்டோவில் இவருக்கு தபால் தலை வெளியிட்டு தமிழுக்கு பெருமை சேர்த்திருக்கிறது. ஆங்கிலம், இந்தி, தெலுங்கு, கன்னடம், மலையாளம், வங்காளம், ரஷ்யன் மற்றும் நார்வேஜியன் மொழிகளில் வடுகப்பட்டிக்காரரின் கவிதைகள் மொழியாக்கம் செய்யப்பட்டு ரசிக்கப்படுகின்றன. இவரது சின்ன சின்ன ஆசை பாடல் வரிகளை பள்ளிக்கூடத்தில் பாடமாக வைத்து சிறப்பு செய்திருக்கிறது சிங்கப்பூர் அரசாங்கம். இதுவரை 10,000த்திற்கும் மேற்பட்ட பாடல்களை தமிழ் சினிமாவிற்கு வழங்கியிருக்கும் கவிப்பேரரசு வசனகர்த்தாவாகவும் வாகை சூடியவர். நட்பு, ஓடங்கள், வண்ணக் கனவுகள், அன்று பெய்த மழையில், துளசி ஆகிய படங்களுக்கு கதை, வசனம் எழுதியிருக்கிறார். சின்னப்படம் பெரிய படம் என்று இனம் பிரித்து பார்க்காமல் எனது எழுத்து சிறப்பாக இடம்பெற வேண்டும் என்பதை மட்டும் இலக்காக வைத்திருப்பதே இவரது பெரிய வெற்றியின் எளிய ரகசியம். கவிஞர் வைரமுத்து அவர்கள் இந்த புத்தகத்தின் முதல் பக்கத்தில் எனக்கு நண்பராய், மந்திரியாய், நல்லாசிரியருமாய் விளங்கிய கலைஞர் அவர்களே, நீங்கள் இல்லாமல் வெளிவரும் இந்நூலிலும் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று கலைஞரை நினைவு கூர்கின்றார். ஆதி உண்டு, அந்தம் இல்லை. தொன்மை என்பதை ஓர் இனத்தின் வரலாறு என்பதா, உரிமை என்பதா, பெருமிதம் என்பதா, மூன்றையும் தாண்டி அந்த இனத்தின் அதிகாரம் என்பதா? திராவிட இனம் தொன்மையில் தோய்ந்தது. அதன் வேர்களில் வரலாற்றின் ஆதி மண் ஒட்டியிருக்கிறது. ஆனால் திராவிடத்தின் தொன்மையை ஐரோப்பிய அறிவுலகம் கடந்த நூற்றாண்டு வரை அங்கீகரிக்கவில்லை. அறிவுத்துறையினர் பலரும் அதை அறிந்திருக்கவும் இல்லை. இந்த நாட்டின் மேட்டுக்குடி மேதைகளால் மேற்குலகத்திற்கு அறிமுகப்படுத்தப்பட்ட வரலாறு வேறு. இந்தியாவில் நிலவி வந்த அத்துணை இனக்குழுக்களின் பண்பாடுகளுக்கும் ஆதி பண்பாடு ஆரிய பண்பாடே என்றும், இந்த நிலப்பரப்பில் வழங்கி வந்த அத்துணை மொழிகளுக்கும் ஆதி மொழி சமஸ்கிருதமே என்றும் ஐரோப்பிய கல்வி உலகத்திற்கு அடிக்கோடிட்டு சொல்லப்பட்டிருந்தது. அப்படி பிம்பப்படுத்தப்பட்ட கருத்தே நம்பப்பட்டும் வந்தது. மொஹஞ்சதாரோ, ஹரப்பா நிலவெளிகளை ஜான் மார்ஷல் ஆழப் பிளந்து அகழாய்வு செய்த பிறகுதான் உண்மையில் நாகரிகம் புதையுண்ட பூமியிலிருந்து புறப்பட்டு வந்தது.
சிந்துவெளி மக்கள் காட்டுமிராண்டிகள் என்றும், ஆரியர் வருகைக்குப் பிறகு அவர்கள் தோற்கடிக்கப்பட்டுத் துரத்தப்பட்டார்கள் என்றும், அதன் பிறகு ஆரியர்களால் தோற்றுவிக்கப்பட்ட நாகரிகமே சிந்துவெளியின் சிதிலங்களில் காணக் கிடைக்கிறது என்றும் 1900 ஆண்டுகளில் ஆர். சி. தத் போன்றவர்கள் லண்டனில் எழுதிய ஆய்வுக் கற்பனைகள் போதுமான புன்சிரிப்புக்கு ஆளாயின. இந்தப் பொருத்தமான தளத்தில் திருத்தமான ஒரு கருத்தை சத்தியத்தின் சார்பாய்ப் பதிவு செய்கிறேன். இது என் கருத்தாயின், தமிழ்க் காதலால் விளைந்த தனிப்பட்ட கருத்தென்று அறிவுலகம் புறந்தள்ளிப் போய்விடக்கூடும். சமன் செய்து சீர்தூக்கும் கோல்போல் அமைந்த ஹீராஸ் பாதிரியாரின் ஒரு பாற்கோடாத கருத்தை இவ்விடத்தில் பதியமிடுகிறேன். சுமேரிய நாகரிகம் கண்டறியப்படும் வரை எகிப்திய நாகரிகமே உலகின் பழைய நாகரிகம் என்று நம்பப்பட்டு வந்தது. சிந்துவெளி அகழ்ந்தெடுக்கப்பட்ட பின் திராவிட நாகரிகமே தொன்மையுடைத்து என்று உணரப்பட்டது. ஆயின், சிந்துவெளி மக்கள் திராவிடர்தாமா? அவர்கள் பேசிய மொழி யாது? இந்தியாவில் வழங்கும் மொழிகளை நான்கு குடும்பங்களாகப் பிரிக்கிறது மொழியியல். 1. இந்தோ ஆரிய மொழிக் குடும்பம். 2. திராவிட மொழிக் குடும்பம். 3. ஆஸ்ட்ரோ ஆசிய மொழிக் குடும்பம். 4. திபெத்திய பர்மன் மொழிக் குடும்பம். ஆரியர்கள் இந்நாடு போந்தது கி. மு. 1500 முதல் 2000 ஆண்டுகளில் என்று வரையறுக்கப்படுகிறது. அவர்கள் வருகைக்கு முன்பே சிந்துவெளி நாகரிகம் ஆகாயம் தொட்டு அழிந்துபட்டது. எனவே ஆரியர் வருகைக்கு முற்பட்டதே சிந்துவெளி நாகரிகம் என்பதை ஆதாரங்கள் அறைந்து சொல்கின்றன. லத்தீன், கிரீக் போன்ற ஐரோப்பிய மொழிகளின் வேர்களோடு உறவு கொண்ட இந்தோ ஆரிய மொழிகள் இந்தியா வந்தடைவதற்கு முன்னால் இந்த மண்ணின் ஆதி மக்கள் பேசிவந்த மொழிதான் திராவிட குடும்ப மொழி என்பது வரலாறு தரும் நம்பிக்கையாகும். அந்த திராவிடத்தின் மூல மொழி தமிழ்தான் என்பதற்கு ஆய்வறிஞர்களின் உலக ஒப்புதல் இருக்கிறது. திராவிட மொழிகளுள் பழமையானது தமிழே, அதுவே முதல் மொழியாகவும் இருக்கலாம் என்று நான் நம்புகிறேன். இது பேராசிரியர் மெயில் கொண்ட நம்பிக்கை. திராவிட மொழிகளுள் தமிழே தொன்மை வாய்ந்தது. அளவிட ஒண்ணா பண்டைக் காலம் முதல் பயின்று வருவது என்பது மொழியறிஞர் கிரியர்சன் கருத்து. தமிழ் மொழி பண்பட்டது, இயல்பாக வளர்ந்த இலக்கிய வளம் கொண்டது என்பது மாக்ஸ் முல்லர் கூற்று.
இந்தியாவின் தொன்மொழி தமிழே என்றும், பரந்துபட்ட இந்தியா முழுக்கப் பேசப்பட்ட ஒரு மொழியாகிய திருமொழி என்றும் ஆராய்ச்சி உலகின் ஒரு பிரிவு ஆழ்ந்து நம்புகிறது. கன்னடமும் கலித் தெலுங்கும் கவின் மலையாளம் துளுவும் தமிழின் உதரத்திலிருந்து உதித்தெழுந்தவை. இது தொன்மையின் மேன்மை கருதிச் சொல்லப்பட்டதன்று, உண்மையின் நேர்மை கருதிச் சொல்லப்பட்டது. தமிழ் பெற்ற பிள்ளைகளின் தொன்மை குறித்துச் சொன்னாலே தமிழின் தொன்மை புலப்படும். ரிக் வேதத்தின் ஐதரேய பிராமணம் ஆந்திரர் என்ற சொல்லை ஆள்கிறது. கிமுவில் இயற்றப்பெற்ற ரோமானிய நாடகம் ஒன்றில் கன்னட மொழிச் சொற்கள் பயின்று வரும் காட்சி ஒன்று காணப்படுகிறது. பிரிந்து போன பிள்ளை மொழிகளுக்கே இத்துணை தொன்மை உள்ளதென்றால் அவற்றின் தாய்மொழி என்று நம்பப்பெறும் தமிழின் தொன்மை குறித்துச் சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. ஐரோப்பிய நாகரிகத்திற்குக் கிரேக்க நாகரிகமே மூலமாவது போல் திராவிட நாகரிகத்திற்குச் சிந்துவெளி நாகரிகமே மூலமாகலாம். அது தரவுகளோடும் சான்றுகளோடும் இன்னும் முற்றிலும் மெய்ப்பிக்கப்படவில்லை எனினும் ஆய்வறிஞர்களின் கருதுகோள் திராவிடத்திற்குச் சார்பாகவே விளங்குகிறது. ரஷ்ய அறிஞர் யூரி நோரோசோவ் சிந்துவெளிக் குறியீடுகளைக் கணினி பகுப்பாய்வு செய்த பிறகு அவற்றுக்கு அடிப்படை ஒட்டுநிலை திராவிட மொழியாக இருக்கலாம் என்ற முடிவை முன்வைக்கிறார். பின்லாந்து அறிஞர் ஆஸ்கோ பர்போலாவும் சிந்துவெளி எழுத்துக்களும் ஹரப்பாவின் மொழியும் திராவிட மொழிக் குடும்பத்தைச் சார்ந்திருக்க வாய்ப்புண்டு என்று கருதுகிறார். 1920இல் மொகஞ்சதாரோவில் கண்டெடுக்கப்பட்ட முத்திரைகளும் 2007இல் பூம்புகார் மேலப்பெரும்பள்ளத்தின் அகழ்வாய்வில் கண்டெடுத்த பானையின் அம்புக் குறிகளும் ஒத்துப்போவதால் சிந்துவெளி, தமிழ் நிலம் இரண்டின் பண்பாட்டுத் தொடர்புகளைப் புறந்தள்ளவியலாது. கீழடி அகழாய்வில் அகழ்ந்தெடுக்கப் பெற்று அமெரிக்காவின் புளோரிடாவில் விளங்கும் பீட்டா அனாலிட்டிக் நிறுவனத்தில் கரிமச் சோதனைக்கு உள்ளாக்கப்பட்ட சில மாதிரிகள் 2200 ஆண்டுகள் பழமையானவை என்று காட்டுகின்றன. தொன்மை அகழ்வுகளோடு அண்மை அகழ்வுகளும் ஒத்துப்போகின்றன. தமிழின் தொன்மை உணர வேண்டுமெனில் உலக மொழிகளின் காலவரிசையோடு தமிழை உறழ்ந்து பார்க்க வேண்டும். இன்று நாகரிகத்தைக் கட்டி ஆளக் கருதும் மொழிகளெல்லாம் காலக் கணக்கில் இளையவை. தமிழின் காவியங்களும் கோபுரங்களும் ஆகாயம் தொட்ட நூற்றாண்டுகளில்தான் அந்த மொழிகள் எழுத்துருவமே பெற்றன. இன்று உலக மொழியென்று பேசப்பெறும் ஆங்கிலத்தின் முதல் எழுத்துரு கி. பி. 7ஆம் நூற்றாண்டில்தான் அறியப்பெற்றது. இன்று தொழில்நுட்ப மொழியாக உயர்ந்து நிற்கும் ஜெர்மானிய மொழியின் எழுத்து வடிவம் கி. பி. 8ஆம் நூற்றாண்டில்தான் எட்டப்பட்டது.
பண்பாட்டு மொழியென்று கருதப்படும் பிரெஞ்சு மொழியின் முதல் எழுத்து வடிவம் கி. பி. 9ஆம் நூற்றாண்டை ஒட்டியதாகும். இன்று அறிவியல் மொழியாக உலர்ந்து நிற்கும் ரஷ்ய மொழியின் முதல் எழுத்துச் சான்று கி. பி. 10ஆம் நூற்றாண்டில்தான் பார்க்கப்பட்டது. லத்தீனின் பேச்சு மொழியிலிருந்து பிறந்து இன்று இசை மொழியென்று இசைபட வாழும் இத்தாலி எழுத்து வடிவில் அறியப்பெற்றது கி. பி. 10ஆம் நூற்றாண்டில்தான். ஆனால் தமிழ் மொழியின் ஆதி இலக்கணம் என்று அறியப்பெற்ற தொல்காப்பியம் கி. மு. 3ஆம் நூற்றாண்டைச் சார்ந்தது என்பது அறிவுலகத்தால் மெய்ப்பிக்கப்பட்ட நம்பிக்கை. இன்று வெற்றி பெற்ற மொழிகளெல்லாம் எழுத்துக் கூட்டிக் கொண்டிருந்த இடைப்பட்ட நூற்றாண்டுகளில் அகம், புறம், அறம், இகம், பரம் என்ற எல்லாக் கருத்தியல்களுக்கும் கலை வடிவம் தந்து நிலை வடிவம் கொண்டிருந்தது தமிழ். இப்படி மொழிப் பரப்பில் மட்டுமின்றி கடல் கொள்ளப்படும் முன்னே நிலப்பரப்பிலும் நீள அகலம் கொண்டிருந்தது தமிழ் வழங்கிய பெருவெளி. தமிழினப் பெருந்தொகுதியில் உச்சக்கட்ட எண்ணிக்கையில் தமிழர்கள் வாழ்வது இதோ இந்த நூற்றாண்டில்தான். 2011ஆம் ஆண்டின் மக்கள் தொகைக் கணக்கெடுப்பின் படி தமிழ்நாட்டுத் தமிழர் எண்ணிக்கை 7,21,38,958. உலகத் தமிழர்களையெல்லாம் ஒன்று கூட்டினால் சற்றொப்ப 8 கோடி என்று எண்ணலாம். தமிழ் தோன்றிய காலத்திலிருந்து அதிகமான நாடுகளில் தமிழ் பேசும் தமிழர்கள் உறைவதும் இந்த நூற்றாண்டில்தான். 57 நாடுகளில் தமிழ் இன்று பேசப்படுகிறது எனில் அதற்கு நாம் இலங்கைத் தமிழர்களைத்தாம் பொன்போல் போற்ற வேண்டும். ஆனால் வரலாற்றில் தமிழ் பேசும் வெளியின் நிலப்பரப்பு குறுகிப் போயிருப்பதும் இதோ இந்த நூற்றாண்டில்தான். இன்று தமிழ்நாட்டின் மொத்த நிலப்பரப்பு 1,30,058 சதுர கிலோமீட்டர் மட்டும்தான். ஆனால் முன்னொரு காலத்தின் தமிழ் வழங்கிய நிலவெளியின் நீள்பரப்பு இதுவன்று. தமிழ் மொழியின் வரலாறு என்ற நூலில் பரிதிமாற் கலைஞர் எழுதிச் செல்லும் ஒரு பெருஞ்செய்தி ஒரு முறைக்கு இருமுறை பயிலத்தக்கது. 700 காவதம் அகன்று கிடந்த 49 தமிழ் நாடுகள் கடல் கொள்ளப்பட்டன. இக்காலத்து அளவின்படி ஒரு காவதம் என்பது 10 மைலாக 700 காவதமும் 7000 மைல் எல்லை அளவாம். இந்து மகா சமுத்திரம் 250 லட்சம் சதுர மைலுள்ளது. இதில் 16 லட்சம் மைல் நீளத்தில் 7000 மைலளவு நிலமாயிருந்தது கடல் கொள்ளப்பட்டிருத்தல் வேண்டும். இனி மோரிசு தீவுக்கும் பம்பாய் நகரத்துக்கும் இடையிலுள்ள நீர்ப் பரவை 2500 மைல் நீளமுள்ளதாம். மோரிசு தீவிற்கும் அதற்குத் தெற்கிலுள்ள கெக்யூலன் எனும் தீவிற்கும் இடையிலுள்ள நீளமும் அவ்வளவினதேயாம். ஆகவே நீளத்தில் இக்காலத்திலுள்ள குமரிமுனையிலிருந்து கெக்யூலன் தீவின் தெற்கு வரையிலும், அகலத்தில் மடகாசிகர் தீவு முதல் சுமத்ரா, ஜாவா முதலியவற்றை உள்ளடக்கிய சந்தாத் தீவுகள் அளவும் விரிந்து கிடந்த குமரி நாடு கடல் கொள்ளப்பட்டதென்பது போதரும்.
ஒரு காலத்தில் இந்தியா முழுவதும் தமிழே பேசப்பட்டிருக்கலாம் என்ற கூற்றுக்கு இந்த நிலப்பரப்பின் நீட்சியும் ஒரு சாட்சி. இத்துணை நீண்ட கால வரலாறும் நில வரலாறும் இலக்கியச் செழுமையும் கொண்டது தமிழ். தமிழர்களும் பிற மொழியாளர்களும் ஏன் தமிழ் பயில வேண்டுமென்பதற்கு சில உறுதிப் பொருள்கள் உரைக்கலாம். சுமேரிய, எகிப்திய, லத்தீன், கிரேக்க, ஐரோப்பிய, ஆரிய நாகரிகங்களுக்கு இணையான அல்லது சற்றே மேம்பட்ட திராவிட நாகரிகம் தெளிவதற்கும், 3000 ஆண்டுகட்கு முற்பட்ட மூதாதையரோடு உரையாடுவதற்கும், இந்த பூமியின் பழைய காற்றையும் வெப்பத்தையும் உள்ளும் புறமும் உணர்வதற்கும், கருத்துக் கருவியாகிய மொழியை ஓர் இனம் கலைக் கருவியாக்கிய கலாச்சாரம் காண்பதற்கும், ஒரு தென்னாட்டு இனக்குழு கிறித்துவுக்கு முன்பே உலகப் பண்பாட்டுக்கு அள்ளிக் கொடுத்த அறிவுக் கொடை துய்ப்பதற்கும், மனித குலத்தின் பண்பாட்டுத் தொடர்ச்சியை நம் தொப்புள் பள்ளம் உணர்வதற்கும், அந்தப் பெருமிதத்தில் நிகழ்காலம் நிமிர்வதற்கும் எதிர்காலம் நிலைப்பதற்கும் ஒரு மாந்தன் தமிழ் கற்கலாம். இந்த முன்னுரையில் நீட்டி முழக்கப்பட்டிருக்கும் தொன்மையே தமிழ் மொழியின் பெருமை என்று கற்போர் கருதலாம். தமிழ் மொழியின் சிறுமையும் அதுதான் என்று செப்ப விழைகிறேன். பழைய பெருமிதம் என்ற சூழ் மேகம் தமிழின் நிகழ்காலத்தை மறைக்கிறது. எல்லா பொருளும் இதன்பால் உள என்ற மூட நம்பிக்கையால் பேரண்டத்தில் நாளும் வளரும் பேரறிவை உள் நுழைய ஒட்டாமல் கதவுகளையும் சுவர்களாக்கிக் கொண்டோம். ஆதி நூற்றாண்டுகளில் பல இனங்களை பல நூற்றாண்டுகள் முந்தி நின்ற நாம் நிகழ் நூற்றாண்டில் சில நூற்றாண்டுகள் பின்தங்கி நிற்கின்றோம். எவரோ கண்டறிந்த பொருளுக்கு சொல் தேடுகின்றாரே அன்றி, தாமே கண்டறிந்த ஒரு பொருளுக்கு பெயர் சூட்டி உலக நீரோட்டத்தில் செலுத்துமிடத்தில் தமிழர் இல்லை. தொன்மையினாலேயே ஒரு மொழிக்கு நன்மை விளைந்துவிடும் என்ற கூற்று மூட நம்பிக்கை என்று வரலாறு முகஞ்சுழிக்கிறது. சாக்ரடீஸ் பேசிய கிரேக்கம் 16ஆம் நூற்றாண்டு வரை வாழ்ந்து தேய்ந்து மறைந்து போனது. இயேசு பேசிய ஹீப்ரு மொழி 4000 ஆண்டுகள் வாழ்ந்து கிபி 2ஆம் நூற்றாண்டில் வழக்கொழிந்து வெறும் எழுத்து மொழியாய் இறுகிவிட்டது. 4000 ஆண்டுகளுக்கு முன்பே நாகரிக பதிவு கொண்ட சுமேரிய மொழி இன்று சுவடற்று போனது. கிமு 6ஆம் நூற்றாண்டின் கல்வெட்டிலேயே காணப்பட்ட மொழி சீசர் பேசிய லத்தீன் மொழி இன்று பேச்சு வழக்கிலிருந்து செத்தொழிந்தது. காளிதாசன் கவிதை புனைந்ததும் வேத உபநிடதங்கள் ஓதியதும் இந்தோ ஆரிய மொழிகளை தோற்றுவித்ததுமான சமஸ்கிருதம் இன்று மக்கள் மொழியாக மாண்புறவில்லை. ஆனால் காலம் கடந்தும் காலமாகாத உலகத்தின் சில மொழிகளுள் ஒன்றாக அன்று முதல் இன்று வரை தமிழ் நின்று துலங்குகிறது. அதை காலத்தின் விளிம்பு வரை அழைத்துச் செல்வது தமிழர்களின் கையில் இருக்கிறது, அரசின் கையில் இருக்கிறது, அதிகாரத்தின் கையில் இருக்கிறது.
லூயிஸ் கிரே எழுதிய மொழிகளின் அடிப்படை என்ற நூலில் குறித்துள்ள கணக்கின்படி, உலகெங்கும் வழங்கப்படுவதாக அறியப்பட்ட மொழிகள் 2796. இவற்றுள் இந்தியப் பரப்பில் வழங்கப்படுவன 1652. இந்திய அரசியலமைப்பின் அட்டவணையில் இடம்பெறும் 22 மொழிகளுள் அகர வரிசைப்படி 20ஆம் இடத்தில் இலங்குகிறது தமிழ். ஆனால் கால வரிசைப்படி முதலிடத்தில் துலங்க வேண்டும் தமிழ். 2010 மற்றும் 2013ஆம் ஆண்டுகளுக்கிடையே இந்திய மக்கள் மொழியியல் கணக்கீடு நிகழ்த்திய ஆய்வு அதிர்ச்சி தருகிறது. 1961ஆம் ஆண்டில் பேசப்பட்ட 1650 மொழிகளுள் ஆண்டுக்கு 10 மொழிகள் இறந்து கொண்டிருக்கின்றன. இது தொடர்ந்தால் இன்னும் ஒரே நூற்றாண்டில் இந்த எண்ணிக்கை 500க்கும் குறைவாக ஆகிவிடும் என்று மொழியே மூர்ச்சையடையும் ஒரு செய்தியை முன் வைக்கிறது. அந்த பட்டியலில் தமிழ் இடம் பெற்றுவிடக் கூடாது என்பதுதான் இனப் பேராசை. போர்க்கால நடவடிக்கையாக மொழி காக்கும் வழிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். தமிழ் மொழியை தமிழர்கள் பேண வேண்டுமென்றால் தமிழருக்கு தமிழ் மொழியை தகுதியாக்க வேண்டும். உலகப் போட்டிக்கான கருவியாக்க வேண்டும். தமிழுக்குள் உலகம், உலகுக்குள் தமிழ் என்று இரண்டு பேரியக்கங்கள் நாட்டில் நடைபெற வேண்டும். மொழி, இனம், நிலம் என்ற பெருமிதங்களை தமிழர்களின் மரபணுக்களுக்குள் ஊட்ட வேண்டும். அந்த பெரும் பணிகளுள் ஒரு சிறு பணிதான் இந்த தமிழாற்றுப்படை. இது என் வாழ்நாள் ஆவணம். 3000 ஆண்டு நீளமுள்ள தமிழ் பெருங்காட்டில் பறந்து பறந்து, திரிந்து திரிந்து, பார்த்து பார்த்து, பறித்து பறித்து தொடுக்கப்பட்ட உயிர்ப்பூக்களின் ஒரு தனி மாலை. இலக்கியத்தின் புதிய கலாச்சாரமாக இதன் பெரும்பாலான கட்டுரைகளை தமிழ்நாட்டின் பெருநகரங்களில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் முன்னிலையில் ஆரவாரத்தோடு அரங்கேற்றினேன். கொட்டிக் கிடக்கின்றன தமிழ் முத்துக்கள். என் இரு கைகளால் அள்ள முடிந்தவை இவை மட்டும்தாம். தகுதிமிக்க பல ஆளுமைகள் இலக்கிய வெளியில் இன்னும் இருக்கிறார்கள். காலம் என்னை ஆற்றுப்படுத்தினால் எதிர்காலத்தில் அவர்களும் பதிவு செய்யப் பெறுவார்கள். இது தமிழ் சேமித்த ஆதி அறிவு. இதற்கு ஆதியுண்டு அந்தமில்லை. ஒவ்வொரு தமிழர் வீட்டிலும் இந்நூல் இருந்தால் ஒவ்வொரு தலைமுறைக்கும் தமிழ் கடத்தப்படும். என் படைப்புகளுள் என் வாழ்நாளின் 4 ஆண்டுகளை உறிஞ்சிக் கொண்ட ஒரே நூல் இதுதான். இதனை எழுதி முடிக்கும் காலம் வரை இற்றுப் போகாதிருந்த என் உடலுக்கும் அற்றுப் போகாதிருந்த என் உயிருக்கும் நன்றி தெரிவிப்பதே நன்றாகும். பிள்ளைகளுக்கு தமிழூட்டி வளர்க்கும் தமிழர்களின் தொடர் பரம்பரைக்கு காணிக்கையாகிறது தமிழாற்றுப்படை. களைப்பை மீறிய களிப்போடு வைரமுத்து.
இப்பகுதி இத்துடன் நிறைவடைகிறது. தமிழாற்றுப்படையை உங்களோடு சேர்ந்து நானும் கடக்க செல்லம்மாள் வலையொலி அலைவரிசையை பதிவு செய்யுங்கள். ஆறு ஓடும், செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.